திருச்சிற்றம்பலம். உணர்வுடையார்கட்கு உலகமும் தோன்றும் உணர்வுடையார்கட்கு ஒரு துயர் இல்லை. உணர்வுடையார்கட்கு உணர்ந்த அக்காலம் உணர்வுடையார்கள் உணர்ந்து கண்டாரே. உள்ளத்து ஒருவனாக இருக்கக்கூடியவனை நாம் உணர்ந்தால் அப்படி உணர்ந்தவர்களுக்கு உலகமும் தோன்றும். அப்படி உணர்ந்த இருக்கக்கூடியவர்களுக்கு துயர் என்பதே இல்லை. உறுதுயர் ஏது? உணர்வுடையார்கள் உணர்ந்த அந்த காலமாக இருக்கக்கூடியது உணர்வுடையார்கள் உணர்ந்து கண்டுகொள்ளலாம். எம்பெருமான் சதாசிவனை நாம் முதலில் உணர வேண்டும். அவன் நமக்குள்ளே இருக்கிறான் என்பதை உணர வேண்டும். நம்மை ஆள்கிறான் என்பதை உணர வேண்டும். உள்ளத்து ஒருவனே உள்ளுரு சோதிய என்பதை உணர வேண்டும். அப்படி உணர்ந்தால் உணர்ந்து கண்டுகொள்ளலாம். இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் பாடல் திருமந்திரத்திலே. அடுத்த பாடல் ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் பராபரம். ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் சிவகதி. ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் உணர்வினை. ஒன்றி நின்றே பல ஊழி கண்டேனே. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் பாடல். இறைவனோடு ஒன்றி நின்று நான் உணர்ந்தேன் பராபரத்தை. ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் பராபரம். ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் சிவகதி. நான் சிவசிவ என்கிறார் தீவினையாளர் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவருமாவார் என்பாரே. அந்த சிவகதியை நாம் சிவத்தினுள்ளே ஒன்றி காண வேண்டும். ஒன்றி நின்றுள்ளே உணர்ந்தேன் என் உணர்வினை. ஒன்றி நின்றுள்ளே பல ஊழி கண்டேனே. ஊழியாக இருக்கக்கூடிய ஐந்தொழிலை நான் இறைவனோடு ஒன்றி அவனோடு இருந்து சதாசிவனோடு இருந்து உணர்ந்து ஊழியைக் கண்டேன். படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் போன்ற ஐந்தொழில்களையும் கண்டேன் என்கின்றார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.